நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகமான யாத்திரை பத்து என்ற திருப்பதிகத்தை பாடி அந்த சித்தாந்த கருத்துக்களையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். யாத்திரை பத்து அனுபவாதீதம் உரைத்தல். யாத்திரை என்பது பயணத்தின் பொருட்டு புறப்பட்டு செல்லுதலை குறிக்கும். இங்கே பக்குவம் பெற்ற அடியார்கள் தாம் இதுவரையும் வாழ்ந்து வந்த நிலையற்ற உலக வாழ்க்கையை விட்டு புறப்பட்டு சிவபெருமான் திருவடியை அடையும் பொருட்டு சிவலோகத்திற்கு பயணம் செய்வதை குறிக்கும். இனியும் இப்பூ உலகில் தங்கி இருக்காமல் சிவபெருமான் திருவடியை சேரும் காலம் வந்து விட்டது. எனவே காலம் தாழ்த்தாமல் புறப்பட்டு வரும்படி பெருந்தகை விண்ணப்பம் வைக்கின்றார் அடியார் பெருமக்களை நோக்கி, உலக ஆன்மாக்களை நோக்கி. உலக வாழ்வு நிலையில்லாதது என்று உணருங்கள். இறைவனுடைய திருவடியே நிலையானது. மிக ஒரு காலம் இனி இல்லை, காலம் தாழ்த்த வேண்டாம் என்று இந்த ஆன்மாக்களை நோக்கி பெருந்தகை அருளி செய்கின்றார். பத்து பாடல்களை கொண்ட இந்த திருப்பதிகத்தில் மூன்றாவது பாடலில் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே என்று அருளியிருப்பது நமது உணர்வை தட்டி எழுப்புவதாக அமைந்துள்ளது. இந்த யாத்திரை பத்தில் பத்தில் உலக அனுபவத்திற்கு எட்டாத, அதாவது இந்த நம்ம உலகியலுக்கு நமக்கு எட்டாத சிவலோக வாழ்வு எவ்வளவுதான் நீங்கள் சிந்தித்தாலும் நமக்கு கற்பனை கடந்த ஜோதி அப்படின்ன மாதிரி நமக்கு வந்து எட்டாது. எது? சிவலோக வாழ்வு. உலகியலில் இருக்க வரைக்கும் நமக்கு அந்த சிவலோக வாழ்வு பற்றி அந்த பெருந்தகை வந்து நமக்கு அருளி செய்கிறார். இந்த யாத்திரை பத்தில் நமக்கு உலக அனுபவத்திற்கு நமக்கு எட்டாத, கற்பனைக்கும் எட்டாத அந்த சிவலோக வாழ்க்கையை பற்றி பெருந்தகை கூறி அருளி இருக்கின்றார். இந்த கருத்தை வந்து அனுபவ ஆதீத முறைத்தல் அப்படின்னு அதுக்கு பெரியவங்க வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. அனுபவம்னா சிவலோக வாழ்வு அனுபவம், அங்கே இருக்கக்கூடிய அனுபவம். அதீதம்னா அறிவுக்கு எட்டாதது, அதீதம், புலப்படாதது, எளிதில் புலப்படாதது, அதுதான் அனுபவாதீதம் உரைத்தல். அதை அவர் உணர்ந்து நமக்கு உரைக்கிறார். நாம் உணரக்கூடிய அளவுக்கு நம்ம தகுதியை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும்.